அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, புரட்டாசி மாத சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை வழிபாடு, மாவிளக்கு வழிபாடு மற்றும் தளிகை போட நல்ல நேரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். இந்த ஆடியோவில் நான் சொல்லியுள்ள இந்த அற்புதமான மாவிளக்கு பூஜையை நீங்கள் செய்து வழிபட்டால் நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் காரிய தடைகள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும், துன்பங்கள் நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும், தீராத வியாதிகள் தீரும், விரய செலவுகள் குறையும். அற்புதமான புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை வழிபாடு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் அன்பு அறிவிப்பு. அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் நவராத்திரி, நாம் நவராத்திரி நவமூலிகை தூபம் அப்படின்னு ஒரு அற்புதமான தூப செட்டு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நவராத்திரி பூஜை செய்தாலும் சரி, சூழ்நிலையின் காரணமாக உங்களால் பூஜை செய்ய முடியாத இருந்தாலும் சரி, அனைவரும் இந்த தூபம் மட்டும் நீங்கள் காட்டினால் போதும், நிச்சயமாக நவராத்திரி தேவிகளின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தூபம் எப்படி காட்டணும், எந்த அன்னைக்கு எந்தெந்த தூபத்தை காட்டணும், என்ன மந்திரம் சொல்லணும், எல்லாமே இந்த தூப செட்டு வாங்கும் போதே உங்களுக்கு குறிப்பு கொடுத்துருவேன். இந்த தூப செட்டு வாங்குற அத்தனை பேருக்கும் எந்தவித கட்டணமும் இல்லாமல் ஒன்பது சக்தி வழிபாடுகள் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக நவராத்திரி காலத்தில் சொல்லித் தருவேன். இந்த தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். அன்பானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் மொத்தம் நாலு சனிக்கிழமை வருது. இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சனிக்கிழமை, இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாவது சனிக்கிழமை, நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்றாவது சனிக்கிழமை, பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்காவது சனிக்கிழமை. பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, சாமி மகாலயபட்ச காலமாயிருக்கு முதல் சனிக்கிழமை, அப்ப பெருமாளுக்கு தளிகை போடலாமா, வழிபாடு செய்யலாமானா? தாராளமாக செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதில் எந்த சந்தேகமும் ஐயமும் உங்களுக்கு தேவையில்லை. ரொம்ப எளிமையா தான் இந்த முதல் சனிக்கிழமை வழிபாட்டை நம்ம செய்ய போறோம். அதனால எந்த பயமும் தேவையில்லை. சரிங்களா? வாங்க மாவிளக்கு பூஜை எப்படி செய்யலாம்னு பார்த்தலாம். இந்த மாவிளக்கு பூஜை செய்யறதுல ஒரு தகவலை கொடுத்துட்றேன். உங்களுக்கு பெருமாளுக்கு வீட்டில் தளிகை போடுற பழக்கம் இருந்தா தளிகை போட்டு வழிபாடு பண்ணிட்டு மாவிளக்கு பூஜை பண்ணுங்க. இல்ல சுவாமி நான் மாவிளக்கு பூஜை மட்டும்தான் பண்ண போறேனாலும் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க எந்த நேரத்துல மாவிளக்கு பூஜை பண்ணலாம்னு பார்க்கலாம். அன்று அதாவது இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்து இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு எட்டு முப்பதுக்குள் நான் சொல்லும் இந்த அற்புதமான மாவிளக்கு வழிபாடை செய்யுங்கள். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை உங்கள் வீட்டில் தளிகை போட நல்ல நேரம் சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து அல்லது காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து. புரட்டாசி மாத சனிக்கிழமை தளிகை எப்படி போடணும்னு போதுமான விளக்கம் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன்.
அந்த ஆடியோட லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன். கேட்டு அதை போல தளிகை போட்டு வழிபாடு பண்ணிக்கோங்க. மாவிளக்கு பூஜை எப்படி செய்யணும்னா, பச்சரிசி மாவு அதோடு கொஞ்சம் அச்சு வெல்லம் சேர்த்து எள் சேர்த்து மாவிளக்கு தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணி அதுல நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றணும், அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மாவிளக்கு வைக்கலாம், அல்லது இரண்டு வைக்கலாம், அல்லது மூன்று வைக்கலாம். அது உங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எத்துணை மாவிளக்கு வேண்டாம் போடலாம். இந்த மாவிளக்குகள் அத்தனையும் வடக்கு திசை நோக்கி எரியுமாறு பார்த்து கொள்ளுங்கள். மாவிளக்கு தயார் பண்ணி தீபம்லாம் ஏற்றி முடித்த பிறகு உங்க வீட்டில் பெருமாளுடைய சிலை இருந்தா, அல்லது வலம்புரி சங்கு, அல்லது சாலகிராமக்கல், அல்லது கோமதி சக்கரம், சோவிகள், சிப்பிகள், மகாமேரு, ஸ்படிகமேரு, இப்படி எந்த ஆன்மீக பொருள் இருந்தாலும் அதற்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுவது கூடுதல் சிறப்பு. எதுவுமே இல்லையா, பெருமாள் படத்துக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அர்ச்சனைக்கும் அலங்காரத்திற்கும் வாசனை மலர்கள், துளசி இலைகள், இப்படி உங்களால் எதையெல்லாம் சேகரிக்க முடியுமோ சேகரித்து வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். இந்த இடத்துல ஒரு தகவல், நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நம்ம பல ஆன்மீக பொருளை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நமது ஆனந்த ஒளி மந்திரசக்தி தீப எண்ணெய் இந்த புரட்டாசி மாதம் பதிவு பண்ணி வாங்குறவங்களுக்கு பெருமாளுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்பட்ட நெய் பிரசாதம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விலை விவரங்கள் கேட்டு பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்படி நீங்க தீபம் ஏற்றி வாழை இலை விரித்து நிறக்க நெய்வேத்தியம் வைங்க. என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? பால் பாயாசம் வைக்கலாம், உளுந்து வடை வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், துளசி தீர்த்தம் வைக்கலாம். இப்படி உங்களால் எதை எதை வைக்க முடியுமோ வச்சுக்கோங்க. தளிகை போட்டு வழிபாடு பண்றவங்க அந்த தளிகைக்கு என்னென்ன வைக்கணும்னு சொல்றோமோ அதை மட்டும் போட்டு கூட நீங்க மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வாறு எல்லாம் தயார் செய்து நெய்வேத்தியமெல்லாம் வைத்து தீபம்லாம் ஏற்றிக்கொள்ளுங்கள். இந்த நெய்வேத்தியத்தோடவே தேங்காய், பழங்கள், இளநீர் எது எது வைக்க முடியும் சிறப்பாக வச்சுக்கோங்க. மறக்காம மஞ்சள் பிள்ளையார் கொஞ்சம் பிடிச்சு வச்சுக்கோங்க. மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு அவருக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு அதன் பிறகு இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். பூஜை எப்படி செய்யணும்? நான் ஒரு மந்திரம் சொல்றேன், எளிமையான மந்திரம் தான். அந்த எளிமையான மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வாய்விட்டு சொல்லி பூஜை பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய, இந்த ரெண்டு வரி மந்திரத்தை சொல்லுங்க போதும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வேறு எந்த பெருமாள் மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் எது தெரிந்தாலும், பதிகங்கள், பாடல்கள் எது தெரிந்தாலும் நீங்கள் சொல்லி வழிபாட்டை சிறப்பாக செய்யலாம். வாய்ப்பு இருந்தா அந்த அன்னைக்கு அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம், ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி காரிய தடைகளும் நீங்கும். எனவே புரட்டாசி முதல் சனிக்கிழமை ஒரு பதினோரு பேருக்கு அன்னதானம் செய்யுங்க, அல்லது ஒரு ஐந்து பேருக்கு அல்லது ஒரு ஏழு பேருக்குன்னு ஒற்றைப்படை கணக்கில் அன்னதானம் செய்ய முயற்சி பண்ணுங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை மிக சிறப்பாக அன்னதானம் பண்ணுவோம். முடிஞ்சால் அந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது Google Pay PhonePe number தரப்பட்டுள்ளது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை நீங்கள் முடிச்சுட்டு வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை மாவிளக்கு வழிபாடு செய்து பெருமாளின் அருளை பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ பெருமாளை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இதுபோன்று உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது ஆனந்த ஒளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் தீபாவளி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண நெருக்கடிகளும் நீங்கி ஆனந்தமாய் நீங்கள் வாழ போறீங்க. லக்ஷ்மி குபேர குடுவை வைத்து பூஜை செய்தால், இந்த பூஜை எப்படி செய்யணும் ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கேட்டு தெரிந்து செய்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு இந்த வருடத்துக்குண்டான லக்ஷ்மி குபேர குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.